வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம், AnanyaFoundation, Sringeri மடம், தி. நகர், சென்னை இணைந்து சென்னையிலே சுமார் 18 இடங்களிலே நடந்து வரக்கூடிய இலவச மாலை நேர வகுப்புகள் மற்றும் விருகம்பாக்கம், அன்னை சத்யா நகர் ஆகிய இடங்களிலே நடந்து வரக்கூடிய இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி மையம், இவைகளிலே பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுடைய ஆண்டு விழா இப்பொழுது துவங்க இருக்கிறது. முதலாவதாக இறைவணக்கம். இறைவணக்கம் பாடுவதற்காக விருகம்பாக்கம் வாரியார் தெரு அங்கே அமைந்துள்ள டியூஷன் வகுப்பு மாணவிகள் இப்பொழுது இறைவணக்கம் பாட வந்திருக்கிறார்கள். அந்த இறைவணக்கத்தோடு நம்முடைய நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி மிளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சரஸ்வதி நமஸ்துதியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மேஷதா. ஞானானந்தபயம் அயம் தெய்வம் நிர்மல ஸ்ருதி காக்குதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவர் உபாஸ்மகே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ குருபியோ நமக.